நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகிற மலைகளின் மாநாட்டில்
அதை நான் போட்டுக்கிறேன், டெலீட் பண்ணு.
வாழுகின்ற பூமியே வணங்குகின்ற சாமி என்று மலைகளை காப்பாற்ற வந்திருக்கிற தமிழினத்தினுடைய கருப்பசாமி எங்களுடைய அண்ணன் Seeman உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களுடைய வரலாற்றுக்கும் திராவிடருடைய வரலாற்றுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற பொழுது, கல்வெட்டுகளை பார்த்தால் தமிழருடைய வரலாறு தெரியும். இந்த கல்லை வெட்டியதை பார்த்தால் திருட்டு திராவிடருடைய வரலாறு தெரியும். தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரியில் தான் மலைகள் வெட்டப்படுவதாக மரியாதைக்குரிய சகோதரர் சீலன் சொன்னார். திருநெல்வேலிக்காரங்களும் அதுதான் சொல்றாங்க, தென்காசிக்காரங்களும் அதுதான் சொல்றாங்க, மதுரைக்கு போனாலும் அதான் சொல்றாங்க, தர்மபுரியில கேட்டா தமிழ்மார்களும் அதான் சொல்றாங்க. தமிழ்நாட்டிலே அதிகமாக கனிம வளங்கள் வெட்டப்படுகிற மாவட்டம் தர்மபுரி என்று. அப்பதான் தெரியுது முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இது அதிகமாக வெட்டப்படுகிறது. ஏன் வெட்டுறான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்மை பல மன்னர்கள் ஆண்டிருக்கான், பல படையெடுப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. அரபியர்கள் ஆண்டார்கள், மராட்டிய மன்னர்கள் ஆண்டார்கள், தெலுங்கர்கள் ஆண்டார்கள், முன்னூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள். வெள்ளக்காரன் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு வெட்டப்படாத மலைகளை ஐம்பதே ஆண்டுகளில் இந்த திராவிட கொள்ளைக்காரர்கள் அள்ளிட்டு போயிட்டாங்க. நீங்க கண்ணை திறந்து பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அரபிக்கடலுக்கு இணையாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இதை கேட்டதற்கு தான் என் மீது வழக்கு, இதை கேட்டதற்கு தான் என் மீது குண்டர் சட்டம். அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு, நடுவுல மலை. இதான் மேற்கு தொடர்ச்சி மலை. நல்லா பாத்துக்கோங்க, இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த பக்கம் வெட்டப்படாத மலை இந்த பக்கம் ஏன் வெட்டப்படுது? ஏன்னா ஏன் ஏன் அந்த கேரளாவை நல்ல மலையாளிக்கும் மலையாள தகப்பனுக்கும் பிறந்த அந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற ஒரு மலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு கொலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இத நான் எங்க அண்ணன் மொழியில தக்கலையில பேசுறதுக்கு தான் வழக்கு. இப்ப கொஞ்சம் டீசெண்டா பேசியிருக்கேன். கொஞ்சம் மக்கள் மொழியில பேசுறதுக்கு வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு. நானும் குண்ட சட்டத்துல வெளியே வந்து நாலு வருஷம் ஆச்சு. மலைகள் வெட்ட வெட்டுறது நின்றுச்சா? கன்னியாகுமரியிலிருந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு லாரிகள் செல்கிறது. தென்காசியிலிருந்து ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் செல்கிறது. தேனியிலிருந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு எண்ணூறு லாரிகள் செல்கிறது. தர்மபுரியில ஆயிரம் லாரிகள். யார் வெட்டுறது? எந்த கல்குவாரிகளுக்கும் இங்கே அனுமதி கிடையாது. ஆயிரத்தி எழுநூறு கல்குவாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு கல்குவாரிக்கு கூட அனுமதி கிடையாது. அப்ப எப்படி வெட்டுறான்? டன்னுக்கு நூறு. ஒரு கல்குவாரியில ஒரு டன் வெட்டுனா டன்னுக்கு நூறு ரூபாய் யாருக்கு போகணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகணும். டன்னுக்கு நூறு. இது எப்படா கணக்கு பண்ணுவாங்க எனக்கு பார்த்தா இவங்க தான் விஞ்ஞான திருடர்களாச்சே. விஞ்ஞான ரீதியாக கணக்கு பண்ணுவாங்க. இப்ப ஒரு கல்குவாரி இருக்குங்க. அவர் ஒரு நாளைக்கு இருநூறு டன் வெட்டினாரு, நூறு டன் கணக்காட்டுறாரு, காட்ட முடியாது. ஏன்? இதற்காக தமிழ்நாடு முழுக்க மூவாயிரம் பேரை பிரைவேட்டா நியமிச்சிருக்காங்க. நியமிச்சான். நியமிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ என்ன தெரியுமில, உங்களுக்கு டென்த் படிச்சவரா, பிளஸ் டூ படித்தவரா, டிப்ளமோ படித்தவரா, கல்குவாரியை கணக்கு செய்யக்கூடிய உங்களிடம் இது இருக்கிறதா, உங்களுக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். கல்குவாரியில எவ்வளவு டன்னு வெட்டுறான்னு கணக்கு பண்ணி இவனுக்கு சொல்றதுக்கு முப்பதாயிரம் சம்பளம். இத சாட்டையில போட்டு துண்டு துண்டா உடைச்ச உடனே அந்த ப்ராஜெக்ட் க்ளோஸ். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கல்குவாரி ஓடணும்னா கண்டிப்பா கரண்ட் தேவை, மின்சாரம் தேவை. அப்ப மின்சாரம் எவ்வளவு இயங்குது அப்படின்னு பார்த்து எவ்வளவு கல்லு வெட்டிருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. இதற்கு தமிழ்நாட்டுல கனிம வள இயக்குநர்கள் ஒரு கல்குவாரிக்கு போறது எவ்வளவு மீட்டர் யூனிட் மின்சாரம் ஓடுது, நூறு யூனிட் ஓடுது அப்படின்னா நீ இருநூறு டன்னு கல்லு வெட்டிருக்க, அப்ப நீ காசு கொடு. ஏ அப்பா, உலகத்துல இவங்கள மாதிரி சிந்திக்கிற அறிவாளிகள் எங்கேயும் பார்க்க முடியாது. திருடுவதுல மின்சாரத்தை கணக்கு பண்ணி டன்னுக்கு நூறு வாங்குறான். இப்படி இந்த தேர்தலுக்குள்ள ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ண வேண்டும் என்று யார்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க? திரிசங்கு அப்படின்னு ஒரு நபர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. திரிசங்கு வட மாவட்டம். தென் மாவட்டம் யாரு? ஏற்கனவே கடந்த பத்தாண்டு காலமாக ஒட்டுமொத்த கனிம வளத்தையும் கொள்ளையடித்த, அன்னைக்கு ஆத்துக்கு நடுவே அணைய கட்டினா என் பாட்டன் கரிகாலன், இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அத்தனை மலைகளையும் உடைச்சுக்கிறான் இந்த திருட்டு கனிம கனிம வள கொள்ளையன் கரிகாலன். கரிகாலன் திரிசங்கு, இந்த ரெண்டுக்கு பேருக்கு மேல யாரு? சேகர் ரெட்டி. அவன் மண்ட மாதிரியே தமிழ்நாட்டை மாத்த முடிவு பண்ணிட்டான்.
ஏற்கனவே ஆந்திராவை மாத்தியாச்சு, மண்ட மாதிரியே தமிழ்நாடு மொட்டையாயிடுச்சு. மொத்த மலையும் காலி. இந்த ஏப்ரலுக்குள்ள ரெண்டாயிரம் கோடி கல்குவாரியில சம்பாதிக்கணும் முடிவு பண்ண தமிழ்நாட்டுல மயிராடா மிஞ்சும், மயிரா மிஞ்சும். அதை தடுக்கத்தான் நாங்க போராடுறோம். இதுல ஒரு கூட்டம் மரத்தை கட்டி பிடிச்சா உங்க அண்ணன் மலையை கட்டி பிடிக்கிறாரு. நாங்க ஒண்ணு நடிகரை கட்டி பிடிச்ச தலைவராங்கடா, மரத்தையும் மலையும் தானே கட்டி பிடிக்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்ன கோட்பாட்டை நாங்க தூக்கிட்டு வந்திருக்கோம் சொல்றல, அதைத்தான் நாங்க சொல்றோம். இந்த மலைகளை காப்பாற்றுவது என்பது காட்டில் இருக்கக்கூடிய புலிகளையும் சிறுத்தைகளையும் யானைகளையும் மான்களையும் காட்டு மான்களையும் காட்டுக்கூடிய மயில்களையும் காட்டுக்கூடிய வண்ணத்து பூச்சிகளையும் காட்டில் இருக்கக்கூடிய அணில்களுக்கும் சேர்த்து தாண்டா நாங்க அரசியல் பண்றோம். அதையும் காப்பாற்றணும் எங்க அண்ணன் தான் வரணும். ஒரு திருட்டு கூட்டம் விஞ்ஞான ரீதியாக திருடுகிறது என்பதை சொல்வதற்கு தான் உங்கள் பிள்ளைகள் இதை பேசுறா. இதை இந்தியாவில் யார் பேசுவார்? இதை பேசினால் ஆட்சி வர முடியுமா? இதை பேசினால் தேர்தலில் வெல்ல முடியுமா? வளங்களை பேசினால் மலைகளை பேசினால் அதிகாரத்தை பிடிக்க முடியுமா என்று கேட்கிறான். டேய், தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே தெரியாதீங்கடா, அடுத்த பணம் என்ன வரும்னு பார்க்காதீங்கடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி தெரியாதீங்கடா, கொஞ்சம் கூகுள சர்ச் பண்ணி பாருங்கடா. கூகுள தென் மத்திய அமெரிக்காவில ஒரு நாடு இருக்கிறது. மத்திய அமெரிக்காவில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒட்டுமொத்தமான உலகத்திலேயே அதிக கொலைகள் நடந்த நாடு. அந்த நாட்டுக்கு செல்வதற்கு ஒருத்தன் கூட துணிய மாட்டான். வட அமெரிக்கா சொல்லிருச்சு, நாட்டுக்கு போகாத, உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாது. கனடா சொல்லிருச்சு, அந்த நாட்டுக்கு செல்லாதே என்று. மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல் சால்வடார் என்கிற நாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே நடக்கிற ஒரு நகராட்சி தேர்தலில் யார் போட்டிடுறா? ஒரு இயக்குனர் போட்டி போடுறான். போட்டி போட்டு மேயர் தேர்தலில் நகராட்சி மேயர் ஆயிடுறான். மேயர் ஆன உடனே அவன் அதுக்கப்புறம் தான் சுயேட்சை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான். கட்சி ஆரம்பிச்சு அங்க ஏற்கனவே ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியை போய் கூட்டணி வைக்கிறான்னு பேசுறான். ஐயா, நம்ம வந்த உடனே இந்த கொள்ளக்கார கும்பலெல்லாம் பிடிச்சு உள்ள போட்டுட்டு நாம அதிகாரத்தை கைப்பற்றலாம்னு சொல்றான். இல்ல, வாய்ப்பே இல்ல. இந்த நாட்டை நடத்துவதே கொள்ளக்காரன் தான், கொலைகாரன் தான். அவனை கைது பண்ணணும்னு சொன்னா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான்னு சொல்றான். ஆனாலும் தொடர்ச்சியா பரப்புரை செய்யறான். நான் வந்தால் என் வளங்களை காப்பேன், நான் வந்தால் இந்த கொள்ளக்கார கும்பலை சிறைப்படுத்துவேன் என்று பேசுகிறான். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் ஐம்பத்தோரு விழுக்காடு வாங்கி நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிறான். ஆறு மாதம் என்ன பண்றானே தெரியல. ஒரே விமர்சனம் யூடியூப்ல, அங்க இருக்கக்கூடிய பேஸ்புக்ல, சோசியல் மீடியா திட்டம், என்னடா ஆட்சிக்கு வந்த ஆறு மாசம் சைலண்டா இருக்குன்னு. அந்த ஆறு மாசத்துல நாட்டினுடைய தலைநகரிலிருந்து எண்பது கிலோமீட்டர்ல வட மத்திய அமெரிக்காவிலே மிகப்பெரிய சிறைச்சாலையை, எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை கட்டி முடிக்கிறான். அந்த சிறைச்சாலையில தொலைபேசி கிடையாது, சிறைச்சாலைக்கு மனு கிடையாது, இணையதள வசதி கிடையாது, ஒய்ஃபை கிடையாது, சேட்டலைட்ல கூட அந்த இணையதள அந்த சிறைச்சாலை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டி முடிக்கிறான். கட்டி முடிச்சு ஒரு நாள்ல உத்தரவு, நாட்டில் கூடிய அத்தனை கொள்ளக்காரையும் பிடிச்சு ஜெயில போடுறான். எண்பதாயிரம் பேர் கைது செய்யப்படுறான். அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி, ஏவ வேலு, உதயநிதி ஸ்டாலின், பல பெரிய கருப்பன்கள் எல்லாம் உள்ள போறாங்க. மனமுழங்கி மகாதேவன்கள் உள்ள போறாங்க. அங்க கலவரம் அடிக்கிறான், ஒண்ணும் பண்ணல. சொல்றான், இதுவரைக்கும் கொள்ளையடிச்சதை கொள்ளையடிச்சிட்டேன், என் நாட்டினுடைய வளங்கள் என் மக்களுக்கு சொந்தம் என்று அறிக்கப்படுறான். அந்த வளங்களை வைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிகாரத்துக்கு வந்தவன் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எழுபத்தி எட்டு விழுக்காடு வாக்களை பெற்று மீண்டும் அதிபராக மாறியிருக்கிறார். நயீப் புக்காலே என்கிற நாற்பத்தி ரெண்டு வயது இளைஞர், ஒரு திரைப்படத்துல இயக்குநராக இருந்த நயீப் புக்காலே அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்றால், அதே போல கருத்தியலை முன்வைக்கிற எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் Seeman இந்த நாட்டை ஆள முடியாதா என்பதை அவன் மட்டுமல்ல, மேற்கு அமெரிக்கா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு. குட்டி குஞ்சான்ஸ், அனில் குஞ்சிஸ், கொஞ்சம் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு, சர்ச் பண்ணி பாரு.
நீ ஒன் எம்பி டூ எம்பி
ஆப்பிரிக்காவினுடைய Seeman என்று இணையதளத்திலே நீ தேடி பார்.
பெரிய வீடியோ.
இப்ராஹிம் ட்ரோடே, புர்கினோ பாசோ என்கிற ஒரு நாடு, இதே போலதான் அங்க அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரிதான் வைரம் கொட்டி கிடக்குது, வளங்கள் கொட்டி கிடக்கிறது. என்ன பண்றான் அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்த அதிகாரத்தை கைப்பற்றுகிறார் இப்ராஹிம் ரோடு. வந்தவர் என்ன சொல்றார்? டேய், என் வளங்கள் என் மக்களுக்கு சொன்ன அறிவிக்கிறான். ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான், கதறான், ஐநா ஐயோ மனித உரிமை மீறல், ஐயோ இது பாசிசம், ஐயோ இது ராசிசம், போடா என் வெங்காயம் தான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு கருத்த ஆளு ஏதோ டீஷர்ட்டை போட்டு பேசுறாரு, ஏதோ ஈழம் பிரபாகரன் பேசுறாரு, ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு, ஏதோ மரம்னு பேசுறாரு. நீ மேடையில பேசுற சீமானை தானே பார்த்திருக்க, நீ தனியா பேசுற சீமானை பார்த்தது இல்லல்ல. அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வச்சா ஆறே மாசத்தில் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும். ஆனா நீ தப்பிச்சு நினைக்கிறத, அது ஏதோ வந்து உயிர் நேயம் பேசுறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறாரு, ரொம்ப மனிதநேயவாதி போல இருக்கு. அவர் என்ன ஸ்டாலின் அப்பாங்கிறாரு, உதயநிதியை தம்பிங்கிறாரு, செந்தில் பாலாஜி தம்பிங்கிறாரு, விஜய தம்பிங்கிறாரு. டேய், தப்பு பண்ணவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அண்ணன் Seeman ஆட்சிக்கு வந்தா வீரப்ப என்ன பண்ணாரோ அதுதானே நடக்கும், அதான் நடக்கும். நீ எழுதி வச்சுக்கோ.
ஒரு பய தப்பிக்க முடியாது. நீ பத்தாயிரம் கோடி கரிகாலன் சேர்த்து வச்சுக்கோ, சேகர் ரெட்டி ஒரு லட்சம் கோடி சேர்த்து வச்சுக்கோ, வர்றோம்டா தூக்குறோம்டா தூக்குறோம்டா உங்களை. ஒரு பய நீங்க தப்பிக்க முடியாது. கனிம எங்க அக்கா கூட சொன்னாங்க, கனிம வளத்தை கொள்ளையடித்தவன் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் இதே தர்மபுரியில அந்த அதிகமான் ஔவையாருக்கு கொடுக்குறாங்களே அதே இடத்துல உனக்கு ஒரு தட்டை கொடுத்து உட்கார வச்சிருவோம். எல்லாம் பிச்சை. எங்க அண்ணன் சோ மேடையில ஏதோ ஒரு வந்து புலித்தேவன் மருதுபாண்டி தீரன் சின்னவன் பேசுறாரு, மேடையில பாரி வள்ளல் அதிகமான பேசுறாங்க. நேத்து இந்த வாகனம் இந்த நுழைந்த உடனே சொன்னாரு, டேய் இந்த நாட்டுக்கு புழைக்க வந்தவன் இந்த நாட்டுல ஏதோ பண்ணி இந்த நாட்டை சுரண்டி கொடுத்தவனுக்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க சிலை, ஆனால் என்னுடைய பாட்டன் அதிகமானுக்கு சிலையை பாடுறா என்று சொன்னாங்க எங்க அண்ணன். வர்றோம்டா தூக்குறோம்டா. நீ சீமானா சும்மா சாதாரண ஒரு கட்சி தலைவர் நினைச்சாத, இந்த இனத்தின் கடைசி நம்பிக்கை செந்தமிழன் Seeman. சொல்றாங்க சில பேரு, தங்கத்தை விட்டுட்டோம், வைரத்தை விட்டுட்டோம், தங்கத்தை விட மாட்டோம். யாரு வைரம் யாரு தங்கம்? எப்ப நான் உன்னை சொன்னேன்? கருப்பா சுருட்ட முடி வச்சு வர குள்ளமா பாத்திருக்கலான்னு இந்த அண்ணன் சிங்கமுத்து கேட்பாரு. கருப்பா சிகப்பா கட்டையா சுருட்ட முடி வச்சு பாத்தீங்க, பாக்கல அது தெரியாது, எவ்வளவு செலவு பண்ணோம்டா தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி இவரே இவரை தங்கம்ங்கிறது, இவரே நான் கேரியரோட உச்சத்தை உதறிட்டு என்ன உச்சம்? டேய் நாங்க தாண்டா யூடியூப்போட உச்சம், எங்க அண்ணன் தாண்டா அரசியலோட உச்சம், நீ ஒரு சொச்சம். என்ன உச்சம்? ஒரு கேரளாவை சேர்ந்த அண்ணன் பிரியதர்சன், ஒரு கேமராமேன் பிரியதர்சனுடைய மகள் கல்யாணி, அந்த பொண்ணு நடிச்ச படம் நானூத்தி ஐம்பது கோடிக்கு ஓடி இருக்கு. அதாண்டா இன்னைக்கு தமிழ் சினிமா கேரளா சினிமாவோட உச்சம். கல்யாணி பிரியதர்சன் தாண்டா உச்சம். சும்மா குச்சம். பார்த்து எழுதி படிக்கும் போதே ஆயிரம் தப்பு. நாங்கள் நடைக்கு சாத்தியப்பட்டதை செய்ய மாட்டோம். அது நடைக்கு சாத்தியம் ராஜா, நடைமுறைக்கு சாத்தியம். நடைக்கு சாத்தியமா? நடைக்கு கால் மட்டும் தான் சாத்தியம்.